வணக்கம் மக்களே, இந்த வருடம் வேலூர் விதை திருவிழாவில் நான் வாங்கிட்டு வந்த ஒரு கிழங்கு தான் இது. வந்து கூகை கிழங்குன்னு சொல்லுவாங்க, ஆரோ ரூட் இல்லை கரவெட்டி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இதை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் அதுக்கு தான் இது வந்து மெயினாக பயன்படுத்துவாங்க. இது வந்து எல்லா சீசன்லையுமே வந்து நான் நடலாம். நடுறதுக்கு முன்னாடி நம்ம நட வேண்டிய இடத்த வந்து நல்லா குத்தி விட்டுக்கணும். கொஞ்சம் தொழு உரம் சேர்த்துட்டு மண் நல்லா கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து கிழங்கு வந்து நல்லா அடியில் இறங்கும். இதை வந்து நம்ம நடும்பொழுது வந்து அந்த கிழங்கு வந்து நம்ம கரும்பு நடுற மாதிரி தான் வந்து படுக்க வச்சு தான் நடணும். அப்படி நட்டால் தான் வந்து கிழங்கு நல்லா வளரும்னு சொன்னாங்க. இதை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இது எப்படி வளர்க்கணும்லாம் எனக்கு தெரியாது. நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தெரிஞ்சு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தான் நான் நட்டுட்ருக்கேன். இதை வந்து எப்படி இன்னும் ப்ராப்பராக வளர்க்கணுன்றது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு மறக்காமல் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன். இது வந்து சும்மா ஒரு கிழங்கு வச்சுட்டாலே வந்து சைடில் நிறைய கிழங்கு வந்து வந்துகிட்டே இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. இதை பற்றி எந்த அனுபவமே இல்லாமல் தான் நான் வந்து இப்போ முதல் முறை முயற்சி பண்ணுறேன். இந்த வீடியோவை பற்றி அடுத்தடுத்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.